தமிழ்நாடு அரசியலில் புதிய திருப்பம் அப்படி இப்படின்லாம் ஃப்ளாஷ் நியூஸ் போயிட்டு இருக்கு. ஆனால் அப்படிலாம் ஒன்றும் திருப்பம்லாம் ஒன்றும் கிடையாது. வாயா அப்படின்னு சொல்லிட்டு amitshah கூப்பிட்டா வாழை ஆடிக்கிட்டு போகக்கூடிய ஒரு நிலையில்தான் edapadi எப்போதுமே இருந்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் மட்டும் அவர் திடீர்னு பாஜகவுடன் முரண்பட்டு நாங்கள் இனிமேல் சிறுபான்மையினருக்கு ஆதரவாக இருக்க போகிறோம் அப்படி இப்படின்லாம் ஃபிலிம் காமிச்சிக்கிட்டு தனியாக நின்னார். அதுக்கு வேற எந்த காரணமும் கிடையாது. இங்கு பாஜகவின் மாநில தலைமையாக இருந்த அண்ணாமலை என்பவருடன் ஏற்பட்ட ஒரு சகோதர போட்டி தான் அதற்கு காரணமாக இருந்ததை தவிர்த்துட்டு BJP யுடன் கூட்டணி வைப்பதில் edapadi க்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போது மறுபடியும் கூட்டணிக்காக டெல்லிக்கு போயிருக்கிறார் edapadi. டெல்லிக்கு நான் ஆஃபீஸை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நாங்க வந்து கட்சி ஆபீஸ் பார்க்கறதுக்காக வந்திருக்கிறோம். எங்களுடைய கட்சி ஆபீஸ் திறக்கப்பட்டு வந்து பார்க்கறதுக்காக வந்திருக்கோம்.
என்ன ஆஃபீஸ்னா, டெல்லியில் அதிமுகவுக்கு ஒரு அலுவலகம் கட்டப்பட்டிருக்கிறது. கடந்த பிப்ரவரி மாதம் அந்த அலுவலகத்துடைய திறப்பு விழாவுக்கு edapadi போல காணொலி மூலமாகத்தான் திறந்து வச்சார். இன்னும் சொல்ல போனால் மெட்ராஸில் இருக்கக்கூடிய தலைமை அலுவலகத்துக்கே அவர் போகிறது கிடையாது. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கும் போது திடீர்னு டெல்லி ஆஃபீஸை பார்க்க போகிறேன் அப்படின்னு edapadi கிளம்பி இருப்பது என்பது ஒரு நகைச்சுவை தான். உண்மையான காரணம் amitshah கூப்பிட்டுருக்கிறாரு, போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறார். amitshah திடீர்னு அவரை கூப்பிடல. amitshah வுக்கு சில தூதுகளை edapadi ஏற்கனவே அனுப்பினாரு. இதுல அண்ணாமலைக்கு தான் இப்ப பிரச்சனை. ஒருவேளை மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி வரும் பட்சத்தில் அண்ணாமலையுடைய தலைக்கு மேல் தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கத்தி இறங்கும், அவருடைய மாநில தலைவர் பதவி பறிபோகலாம். மேலும் அவர் மீது இடி ஏவப்படலாம். ஏன்னா அவர் மச்சானோடு சேர்ந்து கொண்டு செய்து கொண்டு இருக்கக்கூடிய சில பிஸ்னஸ், அதனால பாஜகவுக்கு ஏற்பட்ட கெட்ட பேரு, இதையெல்லாம் போக்குவதற்கு அவர் மீதே கூட நடவடிக்கை பாயலாம் அப்படின்லாம் சொல்றாங்க. இதோட பின்னணி தான் இன்னைக்கு நியூஸ் ரோஸ்ட்ல பார்க்க போறோம். Welcome to news roast. ஒரு மூணு மாசம் வரைக்கும் முன்னாடி பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா, நாங்கள் மதவாதத்தை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு edapadi பாஜகவை எதிர்த்து கொண்டிருப்பதாக edapadi யுடைய புரோக்கர்கள் டிவிலெல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. edapadi இப்போ முன்பை விட தீவிரமாகி இருக்கிறார். edapadi க்கு சித்தாந்தம் புரியுது, திராவிடம் புரியுது, அவர் மதசார்பற்ற கொள்கையில உறுதியா இருக்கிறார், அதனால பாஜகவை எதிர்க்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு தான் டிவியில அவருடைய அல்லக்கைகள் பேசி கொண்டிருந்தார்கள். அந்த அல்லக்கைகள் முகத்தில் கரியை பூசும் விதமாக கொஞ்ச நாட்களாகவே அவர் பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற வாய் வார்த்தையாவது பேசிக்கிட்டு இருந்தார், பாஜக எதிர்ப்பு அப்படின்னு. இப்போது கை கருணைக்கிழங்கு வாய் வாழைப்பழங்கிற மாதிரி பாஜக தொடர்பான கேள்விகளுக்கெல்லாம் நைஸாக அப்படி மியூட்டில் போட்டு விட்டுறாரு. இப்போதைக்கு அதிமுகவுடன் கூட்டணியில் எந்த கட்சியுமே உறுதியாக இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமை. ஒவ்வொரு முறை தேர்தல் வரும்போதும் edapadi நான் ஒரு மெகா கூட்டணி அமைப்பேன் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அவருடைய கூட்டணியில் அல்லு சில்லு கட்சிகள் தான் இணைவது வழக்கமாக இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் தான் யானை இழைச்சா எறும்பு கழுத அப்படின்னு நினச்சிக்கிட்டு பாஜகவின் மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை வந்து edapadi யை விட்டு ஏற ஆரம்பித்தார். ரெண்டு பேரும் ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள். அதனால் ஏற்பட்ட முட்டல் மோதல் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அண்ணாமலைக்கு தானே சிஎம் ஆகிவிட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கனவு இருந்தது. அவர் அரசியலுக்கு வந்து ஐந்து ஆண்டுகள் கூட இன்னமும் முழுமையாக முடியவில்லை. அதற்கு பிறகு அரசியலுக்கு வந்து ஒரே ஆண்டுல அவருக்கு இல்லை வந்து மாநில தலைவர் பதவியை கொடுத்துட்டாங்க. குருவி தலையில பனங்காய வச்ச மாதிரியான ஒரு முடிவை தான் பாஜக எடுத்திருக்கிறது. அதற்கான பலன்கள் ஏதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் தெரிந்திருந்தால் கூட அண்ணாமலை சொல்ற பேச்சை amitshah கேட்டிருப்பார். அதுபோல எதுவுமே தெரியாத நிலையில தேவையில்லாமல் கூட்டணி கட்சியான அதிமுகவுடன் நிறைய முரண்களை ஏற்படுத்துகிறார், விரோதத்தை வளர்க்கிறார் அப்படின்ற அடிப்படையில அண்ணாமலை மீது கடுப்பாக தான் அவங்களுடைய டெல்லி தலைமை இருந்திருக்கிறது. இப்படிப்பட்ட சூழல்ல தான் சமீபத்தில் வேலுமணியோட மகன் திருமணம் நடந்தது. அந்த திருமணத்துக்கு கூட edapadi முதல்ல போகலை. ஏன்னா அங்கு பாஜகவினருக்கு தான் முதல் மரியாதை வழங்கப்பட்டது. வேலுமணி பாஜக பக்கமாக சாய்கிறார், அவர் பாஜக கூட்டணி இல்லைன்னா தன்னை இங்க கைது பண்ணிடுவாங்க அப்படின்னு பயப்படுறாரு. ஒருவேளை பாஜகவுடன் தொடர்ச்சியாக மோதல் போக்கை edapadi கைக்கொள்ள ஆரம்பித்தால் அதனால முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருக்குமே பாதிப்பு வரும். இடி பாயும், ஐடி பாயும், மாநிலத்திலும் ஆட்சியில் இல்லாத நிலையில ஒன்றிய அரசுடைய ஏவல் துறைகள் எல்லாம் நம்ம மீது பாஞ்சதுன்னா நம்மளால எப்படி சமாளிக்க முடியும்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே பயந்து கொண்டிருந்தார்கள். அந்த அடிப்படையில வேலுமணியுடைய மகன் திருமணம் என்பது மீண்டும் அதிமுக திமுக சேர்வதற்கான ஒரு புள்ளியாக அமைந்தது. கல்யாணத்துக்கு edapadi போலனாலும் வரவேற்புக்கு edapadi போனாரு. அங்கு பாஜகவின் சார்பாக சி பி ராதாகிருஷ்ணன், கோயம்புத்தூரை சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணன் இப்போது வட மாநிலம் ஒன்றில் வந்து ஆளுநராக இருக்கிறார். அவர் வந்து edapadi யை வந்து சந்திச்சு நேரில் பேசினார். வேறு சில பாஜக தலைவர்களும் அந்த திருமண வரவேற்பில் வந்து அவரிடம் வந்து நேரில் பேசியிருக்கிறாங்க. இதையடுத்து சமீபத்தில் சென்னை திருவான்மியூரில் காயத்ரி தேவியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இப்போ பாஜகவில் பொறுப்பில் இருக்கிறாங்க. அவங்களுடைய வீட்டு திருமணம் ஒன்று, அதுக்கு வந்து edapadi போனார். அங்கு எச் ராஜா வந்து edapadi கிட்ட பேசியிருக்கிறாரு. அண்ணாமலை என்னை விட பெரிய பைத்தியக்காரனா இருக்கிறான், அவனெல்லாம் ஒரு ஆளா நீங்க நினைக்காதீங்க, டெல்லியில ஜிங்க கிட்ட வந்து நான் பேசிக்கிறேன், நீங்க பாட்டுன்னு போயிட்டு கூட்டணியை போடுங்க. எப்படி அம்மா காலத்துல பாஜக அதிமுக ஒரு மாதிரி சேர்ந்து வேலை பார்த்தோமோ அந்த மாதிரி வேலை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எச் ராஜாவும் தெம்பூட்டி இருக்கிறாரு. இதையொட்டியே edapadi அவங்க கிட்டலாம் வந்து சொல்லியிருக்கிறாரு, எனக்கு யாருக்கிட்டையும் பிரச்சனை கிடையாது, இந்த அண்ணாமலை மட்டும் தான் எனக்கு வந்து ஒரு தற்கூரித்தனமாக எனக்கு வந்து தோன்றாப்ல, அண்ணாமலை நானே ஒரு பெரிய தற்கூரி, என்னை விட பெரிய தற்கூரியாக அண்ணாமலை இருக்கிறாப்ல, இந்த அண்ணாமலையை மட்டும் ஆஃப் பண்ணிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி edapadi அவர்களிடம் சொல்ல, இது எல்லாத்தையும் நீங்கள் நேரடியாக amitshah ஜிவிடமே வந்து சொல்லிடுங்க, அவர் புரிஞ்சுப்பாரு, ஏற்கனவே அண்ணாமலை மேலே amitshah காண்டில் தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையால் பாதிக்கப்பட்ட பாஜகவுக்குள்ள இருக்கக்கூடிய மற்ற தலைவர்களே வந்து edapadi யிடம் பேசியிருக்கிறாங்க. இதையொட்டி தான் இப்போது திடீர் பயணமாக edapadi டெல்லிக்கு போயிருக்கிறாரு. ஆக்சுவலாக வந்து edapadi மட்டும்தான் டெல்லிக்கு போகிறதா முதல்ல பிளான் இருந்தது. ஆனால் டெல்லியிலிருந்து கிளியராக சொல்லிட்டாங்க, நீங்கள் மட்டும் வரக்கூடாது, உங்களுடன் இலவச இணைப்பாக வேலுமணியும் கூட வரணும் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு இப்போது வேலுமணியும் டெல்லிக்கு போயிருக்கிறாப்ல. இந்த ஷோ ஷூட் பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல அநேகமாக edapadi amitshah வை சந்தித்திருக்கலாம். ஒரு மூன்றரை மூணே முக்கா டைம்ல வந்து amitshah வந்து அவருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து இருந்தார். அதில் போய் அவர் வந்து சந்திச்சிருக்கலாம். சந்திச்சதுக்கு பிறகு வந்து வெளியில வந்து அவர் வந்து சொல்லுவார், தொகுதி மறுசீரமைப்பு பற்றி மனு கொடுக்க போனோம், இதை பற்றி மனு கொடுக்க போனோம்னா edapadi சொல்லுவார். ஆனால் உண்மையில் வந்து அவர்கள் கூட்டணி பற்றி தான் வந்து பேசிட்டு வந்திருக்கிறாங்க. edapadi தரப்பில் வைக்கப்படக்கூடிய கண்டிஷனாக என்ன இருக்குன்னா, உங்களுடைய மாநில தலைமையான அண்ணாமலை என்ன மதிக்கிறது கிடையாது, அந்த ஆளை வந்து நீங்கள் மாற்றிட்டீங்கன்னா தான் நாங்கள் ஸ்மூத்தாக வந்து கூட்டணியை கொண்டு செல்ல முடியுங்கிற ஒரு முக்கியமான கண்டிஷனை edapadi வைப்பார். அதற்கு amitshah சம்மதிக்க போறாரா இல்லையாங்கிறதெல்லாம் வந்து அடுத்து வரக்கூடிய நாட்களில் தான் வந்து நமக்கு தெரியும். அதே நேரத்தில் எடப்பாடியிடம் அமித்ஷாவும் சில கண்டிஷன்களை சொல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதிமுகவை ஒன்றுபட்ட அதிமுகவாக வைத்திருக்க வேண்டும். எங்களை நம்பி ஆட்டத்தில் குதிச்ச ஓ பன்னீர்செல்வம் இன்னைக்கு அனாதையாக நிற்கிறாரு. சசிகலா அம்மா எங்கே போகிறதுன்னு தெரியாமல் திக்கு தெரியாமல் நடு ரோட்டில் நிற்கிறாங்க. அமமுகன்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சுட்டு தினகரன் ரொம்ப கஷ்டப்படுறாரு. இவங்க எல்லாரையும் மறுபடியும் வந்து அதிமுகவுக்குள்ள இடம்பெற வைக்கணும். ஒன்றுபட்ட ஒரு அதிமுகவாக இருந்தால் தான் ஒரு கூட்டணி கட்சியாக நீங்கள் எங்களுக்கு கெத்தா அங்கே நிற்க முடியும். அப்படி இல்லைன்னா சீட் ஷேரிங் மாதிரியான விஷயத்தில் நீங்கள் எங்களுக்கு நிறைய விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும் என்பது மாதிரி amitshah தரப்பில் பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதில் எதை எதையெல்லாம் amitshah தரப்பு ஒத்துக்கொள்ள போகிறது, edapadi தரப்பு amitshah வைக்கக்கூடிய கண்டிஷன்களில் எதையெல்லாம் ஒப்புக்கொள்ள போகிறது என்பதெல்லாம் இன்னும் சில நாட்களில் தெரிஞ்சிடும். ஒன்று கிளியராக தெரியக்கூடிய விஷயம், அண்ணாமலை அனாதையாக்கப்படுகிறார். இதே நிலைமை ஓ பன்னீர்செல்வத்துக்கு வரப்போகிறதா, சசிகலாவுக்கு வரப்போகிறதா, தினகரனுக்கு வரப்போகிறதா, அதிமுகவிலிருந்து பிரிந்து போன மற்ற தலைவர்களுக்கெல்லாம் வரப்போகிறதா என்பது மட்டும்தான் நமக்கு சஸ்பென்ஸாக இருக்கக்கூடிய விஷயம். இந்த சஸ்பென்ஸும் வந்து ரொம்ப நாள் எல்லாம் நீடிக்க போறது கிடையாது. அடுத்து வரக்கூடிய சில நாட்கள்ல தெரிஞ்சிடும். ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி என்பது உறுதியாகிவிட்டால் பாமக என்ன முடிவை எடுக்கப் போகிறது, தேமுதிக என்ன முடிவை எடுக்கப் போகிறது, இந்த மாதிரியான கேள்விகள் எல்லாம் இருக்கிறது. பாமகவுக்கு வேற என்ன ஆப்ஷன் இருக்கு, தேமுதிகவுக்கு என்ன ஆப்ஷன் இருக்கு? அதை தவிர்த்து விட்டு புதிதாக கட்சி ஆரம்பித்திருக்கக்கூடிய தவெக, நடிகர் விஜயுடைய கட்சி, அந்த கட்சிக்கு என்ன ஆப்ஷன் இருக்கிறது? அந்த கட்சி வந்து அதிமுகவுடன் கூட்டணியில் சேரக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாங்க. அதற்காக நிறைய புரோக்கர்கள் எல்லாம் வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல திடீர்னு அதிமுக தவெகவுடன் பேச்சுவார்த்தையை முடித்துக்கொண்டு டெல்லிக்கு போய் பாஜகவுடன் பேச்சுவார்த்தையை நடத்துகிறது என்றால் தமிழ்நாட்டில் இருதுருவ அரசியலையே தொடர்ச்சியாக நடத்தலாம் அப்படின்னு edapadi முடிவெடுத்திருக்கிறார். இந்த களம் என்பது திமுக விஸ் அதிமுகவாக இருக்கக்கூடிய வரைதான் நமக்கு மதிப்பு இருக்கும். அப்படி இல்லாமல் மூணு பிளேயர் நாலு பிளேயர் உள்ள வந்துட்டாங்கன்னா அது சரி வராது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு இவர்கள் வந்திருப்பதாக தெரிகிறது. அநேகமாக அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தால் அது வந்து ஒரு வகையில் வந்து பொருந்தா கூட்டணியாகத்தான் இருக்க போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் என்னென்ன குற்றச்சாட்டுகளை பாஜக மீது வைத்து edapadi பேசினாரோ அதே குற்றச்சாட்டுகள் பாஜக மீது இன்னமும் அப்படியே இருக்கக்கூடிய சூழலில் இவர் போய் கூட்டணி சேர்றதுங்கிறது அது சரியான ஒரு கெமிஸ்ட்ரியாக இருக்க போறது கிடையாது. இப்படிப்பட்ட சூழல்ல நாம் தமிழர் முதல் தடவையாக கூட்டணிக்கு அதிமுகவை அப்ரோச் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த சூழல்ல அதிமுக போய் பாஜகவுடன் சேர்ந்து விட்டது. ஸோ அந்த கூட்டணியில் நாம் தமிழருக்கு இடம் இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து இனி வரக்கூடிய நாட்களில் வந்து நமக்கு தெரிய வரும். இப்போதைக்கு இந்த எடப்பாடியின் டெல்லி விஜயத்தால அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது அண்ணாமலையும் அவருடைய ஆதரவாளர்களும் தான். அதற்கு அடுத்ததாக தவெகவுக்கு ஒரு ஆப்ஷன் இருந்தது, அதிமுகவுடன் கூட்டணி சேர்வதற்கான ஒரு ஆப்ஷன் இருந்தது. அந்த ஆப்ஷன் வந்து இப்போ முடிஞ்சு போச்சு. தவெக தனியாக ஒரு கூட்டணி அமைச்சு தான் நிற்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை இருக்கிறது. இன்னும் தேர்தலுக்கு முழுமையாக ஓர் ஆண்டுகள் இருக்கிறது. அடுத்தடுத்த மாதங்களில் நிறைய ப்ராக்ரஸ் இருக்கும். திமுகவுடைய கூட்டணியில் இன்னும் புதிய கட்சிகள் ஏதாவது வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிய வரும். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.